இப்போ பொங்கல் பரிசு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன தராங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏங்க பச்சரிசி தராங்களாம், சர்க்கரை தராங்களாம், ரெண்டு ரெண்டு கரும்பு தராங்கன்னு சொன்னாங்க.
இந்த மூணுமே சேர்த்து எவ்வளவு ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஐம்பது ரூபாய் இருந்தால் போதுங்க.
அப்போ கவர்மெண்ட் அப்போ கவர்மெண்ட் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா போதும் என்ற மாரி தான் இருக்கு.
ஆனால் அதே மாதிரி தானங்க அவங்க சொன்னாங்க. ரெட்டலையில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்தாங்க. அதை வந்து ஐயாயிரம் ரூபா கொடுக்க சொல்லி ஸ்டார்டிங்ல சொன்னார் ஐயா. இப்போ ஏன் ஒரு மட்டும் ஒன்றுமே தர மாட்டேன்னு சொல்கிறான்னு தெரிலங்க.
அதுல ஒண்ணுமே இல்ல, முக்காவாசி அவங்களே அடிச்சிடுறாங்க. அதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
இல்ல, என்னென்ன தராங்கன்னு உங்க கருத்து?
இல்ல அதுல மே மேக்சிமம் என்ன தர போறாங்க, ஒரு கிலோ அரிசி கொடுக்க போறாங்க. ஒரு கரும்புன்னு சொல்லிட்டு ஒரு முழு கரும்புன்னு சொல்றாங்க. ஆனா அது முழு கரும்பு கிடையாது, ஒரு துண்டு கரும்பு தான் இருக்குது. ஆஹ் வெள்ளை லட்டு மாதிரி. முந்திரி திராட்சைன்றது ஒரு பத்து ரூபா இருபது ரூபான்னு அவங்க போட்டுறது ஐம்பது ரூபா, ஐம்பது கிராம் நூறு கிராம்ன்றாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அது ஐம்பது கிராம் நூறு கிராம் இல்ல, ஒரு அஞ்சு ரூபா பாக்கெட் மாதிரி தான் இருக்கு.
பரிசு இப்படி எல்லாம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். எ- எந்த பெரிய பரிசு நீங்க எதிர்பார்ப்பீங்க?
தரமான பொருள் கொடுத்தாலே பொங்கல் பரிசாவே இருக்கும். ஒரு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஏழைப்பட்ட குடும்பத்துக்காக கொடுக்குற பொருள் வந்து தரமான இருந்ததாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். நான் அதை தான் விரும்புவேன்.
இல்லை ப்ரோ, அந்த ஆயிரம் ரூபாய் வந்து இப்போ ஒரு சிலருக்கு வந்து தேவையில்லாமல் இருக்கும். பட் வந்து ஒரு சில வயசானவங்களா இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சில டைமில் ஃபேமிலி கூட அந்த அளவுக்கு பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக அந்த மணி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து ஒரு பரிசுன்றதை தாண்டி தேவை உள்ளவங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதை வந்து கவர்மெண்ட் மூலியமாக வர்றதை ஏன் நிறுத்துனாங்கன்னு தெரியல. அது நிறுத்தாமல் இருந்தால் தேவை இருக்கிறவங்களுக்கு அது பூர்த்தியாக இருக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க.
எல்லா மக்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க தலைவரே, ரொம்ப கஷ்டம் தான் படுறாங்க. ஆமாம், ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுவும் தர்றதா ஏமாத்திட்டாங்க.
கொடுக்குற அந்த ஒரு கிலோ அரிசியே தரமா இருக்கணும். கொடுக்குற திங்ஸ் வந்து தரமான இருந்ததாலே போதும். ஒரு பொங்கலுக்கு தேவையான திங்ஸ் அவங்க கொடுக்குறாங்க. ஆனா அதுல எந்தவுமே கரெக்டா இருக்கிறது இல்ல. அதுல யா பாதிக்கு மேல வர்றதும் கிடையாது. இது எது கொடுக்குறேன்னு அட்டவணை மட்டும் கொடுக்குறாங்க, ஆனா அதுல இருக்க மாட்டுது.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கனாக்கா, அந்த வேஷ்டி சட்டை எல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது, அதுக்கப்புறம் காசா கொடுங்கன்னு கேக்குறாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ட்ரெஸ்ஸை ட்ரெஸ்ஸை விட அவங்கக்கிட்ட காசு இருந்தால் அவங்களுக்கு தேவையானதை வாங்கிப்பாங்கள்ல ப்ரோ. ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக எல்லார்கிட்டயும் ஒரு ட்ரெஸ்ஸாச்சும் இருக்கும். சப்போஸ் காசு இருந்தால் அவங்க ஆசைப்பட்டதை அவங்க கொஞ்சம் மன நிம்மதியாக வாங்கி செலவு பண்ணுவாங்க. ஸோ அது அவங்க கையில் காசு இருந்தால் அவங்களுக்கும் கொஞ்சம் மரியாதையாக இருக்கும்னு ஒரு சிலர் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதை த தவிர்த்திருக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
இந்த கொடுக்குறாங்களே கரும்பு, இந்த வேஷ்டி சட்டை, அதெல்லாம் மொத்தமா எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபாக்குள்ளதான் இருக்கும். அதுவே அவங்க கொடுக்கறது அது அவ்வளவு கூட வரதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஐநூறு இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க?
இருக்கிறவங்க கஷ்டப்பட மாட்டாங்க, இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
அது இல்லாதவங்க யாரெல்லாம் இருக்காங்க சொல்ல முடியுமா?
முக்கால்வாசி பேர் இல்லாதவங்க தான். நான் நார்மலாக நம்ம கிராமங்கள்லாம் இருக்கும்.
இல்லாதவங்க ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அதை நம்பி தான் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா?
ஆமாங்க, ரொம்ப பேர் அதை நம்பி தாங்க இருக்காங்க. கிராமத்துலலாம் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப பேர் இந்த ஆயிரம் ரூபா வச்சு கொடு அந்த பொங்கலே ஓட்டிடுவாங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்குலாம் இது
இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் வராம இருந்தனால அவங்களுக்கு பொங்கல் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
அவங்களாம் என்னங்க, அது ரொம்ப சிரமம் தாங்க.
நம்ம சிரமம் தான்.
ஆமாம், ரொம்ப
ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை ப்ரோ, காசு வாங்கிட்டு ஓட்டு போகிறதெல்லாம் யூஸ்லெஸ் தான் ப்ரோ.
இல்ல இல்ல காசு வாங்கிட்டு ஓட்டு போறது வேற, இந்த பொங்கல் பரிசு தரணும் இல்லையா, அது தராததுனால நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஓட்டு போட மாட்டேன்னு பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம். இல்லை ப்ரோ, அதனாலன்னுலாம் கிடையாது ப்ரோ. ஸோ நிறைய பேர் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து தளபதி ஃபேன்ஸே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருக்கு ஃபேன்ஸும் அதிகம், எல்லாருமே சேஞ்சஸும் புதுசாக யாருன்னா வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அதனால கூட இருக்கலாம். அதை வந்து இப்படி மேனிப்புலேட் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல.
ஒரு ஒண்ணுமே தெரியல, வேஷ்டி சட்டெல்லாம் தராங்க. ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அது ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம்
ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா தராங்க.
ஆமாம், ஐம்பது ரூபான்னு கூட கொடுத்தா கூட அதுதான் ஒரு கால்.
ஒரு அட்லீஸ்ட் அந்த ரெண்டு இதெல்லாம் வாங்குவாங்க, கரெக்டுங்களா? ஏன்னா இது யாரும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க.
அது வேஸ்ட்டுங்க.
அவங்க கொடு ஒண்ணுமே இல்லை.
ஆமாம், வேஸ்ட்.
இப்போ ஏன்னா கொடுக்க பொருள் கூட பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்குங்களா?
என்னத்துக்கு?
ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எலெக்ஷன் கிட்டடி பொங்கல் வந்துச்சுன்னா காசு கொடுப்பாங்களோ நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ வாய்ப்பு இருக்கு ப்ரோ, பண்ணாலும் பண்ணுவாங்க.
இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க நினைக்கிறீங்களா?
ஆ பண்ணாலும் பண்ணுவாங்க, பண்ணாலும் பண்ணுவாங்க ப்ரோ.
இதெல்லாம் நீங்களே சொல்லுங்க. சொல்லுங்க. சீமான் அண்ணன் பற்றி உங்க கருத்து என்ன?
ப்ரோ அவரை பற்றி நான் பேசவே விரும்பல ப்ரோ.
அண்ணாமலை பற்றி,
இல்லை ப்ரோ, அவர் வந்து ஐபிஎஸ் படிச்சிருக்கேன்றாரு, ஆனால் என்ன பண்ணுறாருனே தெரியல.
திருமாவளவன் பற்றி?
அவர்லாம் சுத்தம் ப்ரோ, நம்பிக்கையே இல்லை.
இப்போ சிஎம் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் தான் வரணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ.
ஓகே, இப்போ சிஎம் விஜய் வந்துட்டாருன்னா அந்த பொங்கல் பரிசு தொகை வந்து எவ்வளவு கொடுப்பான்னு நினைக்கிறீங்க?
இல்லை ப்ரோ, இப்போ இப்போ இவங்க சொல்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு பேசும்போது மெச்சூர்டாக பேச மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து சீமான்லாம் எடுத்துக்கணும்னா ஜம்ப் அடிக்கிறாரு ப்ரோ, இப்படியும் அப்படியும் அவர் பேசுறது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. திடீர்னுட்டு ஒரு மாதிரி பேசுகிறாரு, திடீர்னுட்டு வேற மாதிரி பேசுகிறாரு. அதெல்லாம் உடன்பாடே இல்லை ப்ரோ. ஸோ இவர் வந்தால் பொங்கல் பரிசுக்காக அப்படி இல்லை, அவர் வந்தால் ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ்.
ஓகே, ஒரு வேளை விஜய் வந்து சிஎம் வந்துட்டாரு, பொங்கல் பரிசு தக தொகை தர போறாரு, எவ்வளவு கொடுப்பான்னு நினைப்பீங்க நீங்க? இல்ல ஒரு தொண்டனாக சொல்லுங்க.
அது தெரியல ப்ரோ.
மூணாயிரம் ரூபாய் தரலாம்.
ஆ தருவார்.
ஓகே, திமுக அரசு தரல.
ஆ ஆமாம் ப்ரோ.
ஓகே.